இங்க யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார் இங்க படிக்க ஆகுதுன்னு கிடையாது நீங்க கேள்வியே தப்பா கேட்கறீங்க சார் அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை இங்க படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க யாரும் தடுக்கல அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க தெளிவா இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன் எப்படி இவ்வளவு அசால்ட்டா இந்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க நாங்க கேள்விப்பட்டோம் இது எல்லாமே லைவ் ரெக்கார்டிங் தான் அப்படின்னு ஆமா சிங் சவுண்ட் தான் எப்படி சார்

அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு பதினேழு வருஷம் ஆயிடுச்சுனா இந்த பேசு நான் ஃபர்ஸ்டி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுல்லோ வந்துடுச்சு இன்னுமே என் ஹிந்தி வந்து எவ்வளோ தெரியும் இந்திய ஹிந்தி வந்து கொஞ்சம் டாட்டாக்கு ப்ராடக்ட் ஆகுது அது நான் நான் இல்லை நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆடியன்ஸ் வந்து நான் அக் பண்ணிப்பான்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை தி தி லவ்மி அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி

வேலை earth... இல்லை <situación> <Darwinough> <apple> வெறும் அந்த மொழியை பேசுறது மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்கழகிறதுனால கஷ்டமாக இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லா இருந்து அப்புறம் எல்லாமே தான் ஓகே ஜெயசவி சார் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ் சினிமாவில் வந்து சூர்யா அப்படின்னு ஒரு ஹீரோ அதிகமாக இருக்காரு பீனிக்ஸ் அப்படிங்கிற படத்தில் அந்த ஹீரோ அறிவ பத்தி என்னன்னு நினைக்கிறீங்க இன்னொரு கண்டினியூ அந்த ஹீரோ வந்து எத்தனை பேருக்கு வாய்ப்பு எடுக்கல அந்த ஹீரோட அப்பா வந்து இந்த படத்துல கைக்கு கூட முத்த காட்சி இல்லாம அந்த அனுபவத்தை பத்தி என்ன நினைக்கிறேன் சூர்யா பத்தி அவரே பேசுவார் சார் ரெண்டு பேரும் அந்த விஷயத்துல பேசக்கூடாதுன்னு முடியல இருக்கும் அதனால அதை பார்த்துப்பான் அதனால தான் அவனோட இதுக்குமே போல அவனே அவனோட பாத்துக்கிட்டுங்கிறது தான் அவனோட விஷயத்த அவன் கேளுங்க பட் இந்த படத்துல உங்களுக்கு அது மட்டும் தெரிஞ்சது இல்லை நான் இது போய் என்னன்னு சொல்றது ஐயோ இன்னும் என்ன கேள்வி கேட்டேன் கெட்டா கூட நடிக்கிறது பெரிய ஆச்சரியம் நான் எனக்கு நான் ஒன்றில் ஏன்னா எல்லாருக்குமே இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பேருன்னு சொல்லும்போது மற்ற எல்லாரும் எவ்வளோ சந்தேகப்பட்டாங்களோ தெரியல ஆனால் நான் ஒருத்தர் கூட நம்பவே இல்லை ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரும் பேராக எப்படி கற்பனை பண்ணி பார்க்குறோன்னு எனக்கு தெரியல நிஜமாவே அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு கூட எனக்கு தெரியல ஆனால் படம் பார்த்து எல்லாருக்கும் அந்த கேள்வி தான் இந்த படம் பார்க்குற ஆர்வத்தை தூண்டுதான் நான் நினைக்கிறேன் இந்த படம் பார்க்குறதுக்காக நாங்கள் ஒரு நூறு இரநூறு பேர் போட்டுருவோம் சார் ஒரு ஒரு நூறு இரநூறு பேருக்கு போட்டு காமிச்சிருவோம் எல்லாருக்குமே முதல்ல வந்து ஸ்ரீராம் சாகர்னோட படம் அப்போ நாங்கள் ரெண்டு பேர் தாரு இது எப்படிப்பட்ட ஜனராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் படம் பார்க்கறது ஸோ படம் பார்த்த எல்லாருக்குமே இந்த ஹோல்சமாக நமக்கு பிடிச்சிருக்கு ஸோ உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஆச்சரியம் இருக்கோ இந்த ஆச்சரியம் எனக்கும் ஒரு ரெண்டு வருஷமா இருக்கு படம் பார்த்து முடிச்சிட்டீங்களா என்ன சொல்ல பொருளை தான் காத்துட்டு வரோம் விஜய் சார் ஹலோ விஜய் சார் இங்கே பாருங்க முன்னாடிலாம் வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரியிலேருந்து பீப்புள் டெக்னிஷியலேருந்து எல்லாரும் போயிருக்காங்க இப்போ ஹிந்தி சினிமா தமிழ் ஆட்களை எப்படி மதிக்கிறாங்க ஹாட்ஷீனா கை ராதிகா ஆப்தே மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அங்கே உங்களுக்கு அந்த ரெக்கக்னேஷன் எப்படி இருக்குது சொல்லுங்கள் முன்னாடி என்ன நடந்தது எனக்கு தெரியாது ஆனால் நான் ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன் நல்ல மரியாதோடு நான் நல்ல கூட நல்ல ஆக்ட்ரஸோடு ஒர்க் பண்ணியிருக்கேன் சென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன் வேற என்ன கேட்டீங்க நான் இதுக்கு முன்னாடி கரெக்ட் இதுக்கு முன்னாடி சைனா நரசிம்ம ரெட்டின்னு அந்த சரஞ்சீவ் சார் படம் பண்ணும்போது அங்கே டீசர் லான்ச் போயிடணும் அப்போ வந்து அப்போ பிரசனை வந்து யாரோ ஒருத்தான் கேட்டார் அந்த சவுத்துக்கு நார்த்துக்கான அந்த வால் இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்டாங்க அப்போ அப்போது அங்கே மேலே இருந்து யாரும் ஒருத்தர் சொன்னார் நான் எப்பயே தெரியல இப்போ அந்த ஓடிடி இப்போ அந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு வாலே இல்லை அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப தெளிவாக தருது இப்போ தமிழ் மட்டும் இல்லை நிறைய படம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்னாட் படம் ஹிந்தி படம் தெலுங்கு படம் மலையாள படம் எல்லா மொழி படங்களும் ஆல்மோஸ்ட் இப்போது எல்லா லாங்குவேஜிலும் வருது எஸ்பெஷலி நாலு லாங்குவேஜில் வருது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னாடகம் ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்லையும் வருது ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஜனங்களுக்கு அந்த வேலை பார்க்குறவங்களுக்கும் மக்களுக்கும் அந்த வித்தியாசம் இல்லை படம் நல்லா இருக்கா சிறப்பாக இருக்கா பார்க்கறதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கான்னு நினைக்கிறேன் அதனால வெரி குட் சார் ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியராக டாக்டர் கெட்ரினாவாக இருக்கட்டும் ராதிகாபுத்தர் ரொம்ப சின்சியர் ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுற விதம் வேறு வேற இருக்கும் ராதிகா வந்து கொஞ்சம் கூல் ரிலாக்ஸ் கெட்ரினா வந்து ரொம்ப சீரியஸ்